என்னப்பா பயங்கரமாக ஆடிட்டு இருந்த மாதிரி இருந்தது, பொசுக்குன்னு போயிட்டீங்கன்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா Day3 India versus England 3rd டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான Twist அண்ட் டர்ன்ஸ்லாம் நடந்தது. என்னன்றது இந்த வீடியோவில் நல்லா சொல்கிறேன், ஃபுல்லாக கேளுங்க. எஸ், ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Day2 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம டுக்காட்டி இருக்கா அப்படி இல்லை, அவர் குட்டு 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 குட்டுக்குன்னு போட்டு அடி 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 அடின்னு இந்தியன் போலர்ஸை அடிச்சுக்கிட்டு இருந்தார். 225க்கு 4 விக்கெட்ஸ்ன்ற மாதிரி. ஏன்னா பாப்பு தான் வைக்க போகிற ஆப்புன்னு நினைக்கும் போது அவர் LBW எடுத்து அமுச்சு விட்டா அப்படி. சிராஜ் பேரிஸ்டோவும் வந்து பின்னாடி டுக்கட்டி ஆடிட்டு இருக்கும். பேரிஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரன் எதுவும் எடுக்கல, அதான் சொன்னேன் டக் அவுட் ரேட் அப்படி. குல்தீப் யாதவ் LBW எடுத்துட்டா அப்படி. ஸோ டுக்காட்டி நீங்கள் 150 போட்டுட்டீங்க, இதுக்கப்புறமா அடிக்க போறீங்க அப்படின்னு. ஆமாம் இல்லை, இனிமேட்டு அடிக்கணுமா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே குல்தீப் யாதவ் விக்கெட் எடுத்துட்டா அப்படி. ஸோ அதை தொடர்ந்து விக்கெட் கீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்ஸும் ஸ்டோக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஸ்டோக்ஸும் விக்கெட் கீப்பர் ஃபோக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. அதில் வந்து ஸ்டோக்ஸ் கேப்டன் 41 அடிச்சா அப்படி, ஒரு ஃபோக்ஸ் 13 அடிச்சா அப்படி, சிராஜ் இப்போ ஃபோக்ஸ் எடுத்து விட்டா அப்படி. அது வந்து ரியான் அகமது 6 ரனுக்கு அவுட் ஆகிட்டு அப்படி சிராஜ் பால்ல. டாம் ஹார்ட்லியும் 9 ரனுக்கு வந்து ரவீந்திர ஜடேஜா பால் அவுட் ஆகிட்டு அப்படி. ஜேம்ஸ் ஆண்டர்சன் இந்த வயசுக்கு நீங்கள் வந்து இந்த ஒரு ரன் அடிச்சா கூட போதுங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சொன்னீங்களே ஒரு ரன்ல அவுட் ஆகிட்டேன், எங்க ஒரு பேச்சுக்கு தாங்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி போல்ட் ஆகிட்டா அப்படி சிராஜ் பால்ல ஒரு ரனுக்கு. ஸ்டோக்ஸ் மட்டும் ஆடிட்டு இருந்தா அப்படி 41 ரன் இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா விக்கெட் எடுக்க 319 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணிட்டாங்க இந்தியா இங்கிலாந்தை. ரோஹித் சர்மாவும் யஷ்வாலும் செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்தாங்க. ரோஹித் சர்மா நல்லா ஒரு நாக் ஆடுவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது 3 4 அடிச்சுட்டு 19 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரூட் பால் LBW ஆகி போயிட்டு அப்படி. கில்லு கிட்ட சொல்லி விட்டுருப்பாங்க, ஏய் பூம்ராவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுறா அப்படின்னு, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்களா என்னன்னு தெரியல, நல்லா ஆட ஆரம்பிச்சிட்டா அப்படி இந்த இன்னிங்ஸை. அதே மாதிரி யஷ்வால் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி, சமத்தியான அடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு T20 knocks ஆடிட்டு இருந்தாருன்னே சொல்லலாம். 5 6 9 4ன்னு வெளுத்து வாங்கிட்டு அப்படி செஞ்சுரியும் போட்டா அப்படி மனுஷன். நேற்று அருமையான செஞ்சுரிங்க அது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து மறுமுனையில் இவர் 85 ஆடிட்டு இருந்தார். இப்போ தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆடலாம் போனால் அப்படி, ஐயோ யஷ்வால் நல்லா ஆடிட்டு இருக்காரு மனுஷன், ஒரு 200 போடுவார்னு எதிர்பார்த்துருக்கும் ரிட்டையர்ட் ஆகிட்டு அப்படி. அது தொடர்ந்து ரஜத் படிதார் வந்தார், ரன் அடிக்காம அவரும் போயிட்டா அப்படி. குல்தீப் யாதவ் இறக்கி விட்டாங்க, சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஆடிட்டு இருக்கா அப்படி. 75 பாலுக்கு மனுஷன் 27 ரன் ஆடிட்டு இருந்தாரு. செஞ்சுரி போடுவார் கில்லுன்னு இருக்கும்போது 91 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாததான் ரன் அவுட்லேயே போதுங்க பாதி விக்கெட் அப்படின்ற மாதிரி ரன் அவுட் ஆகிட்டு அப்படி கில்லு. ஸோ வந்து ரிட்டையர்ட் ஆன ஜெஷ்வால் வந்து பார்த்தீங்கன்னா எங்க குல்தீப் யாதவ் நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடிட்டு இருக்கா அப்படி, நான் போய் ஆடுறேன் போங்க அப்படின்ற மாதிரி ரிட்டையர்ட் ஆனவர் அவர் வந்து நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி இறங்கியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு இந்தியாவோட நிலவரம் 250 for 3 wickets. So வந்து பார்த்தீங்கன்னா India lead by 376 runs அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் போயிட்டுருக்கு. இப்படியே நல்லா ஆடினாங்கன்னா Day4 நல்லா ஒரு ஆடிட்டு ஒரு 500 டார்கெட்டை வச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்ருங்க, விக்கெட்டை பட்ட பட்ட நம்ம எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க வட்டாரத்தில். என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டை நிறையா கொடுக்க ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.